டைம் ஆயிடுச்சு, எனக்கு சாப்பிட கூட டைம் இல்லை. எங்கேயாச்சும் கிளம்பணுன்னாலே எனக்கு இந்த மாதிரி தான் ஆயிடுது. Hi, welcome to RamyaVenkatwings. இன்றைக்கி வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. நான் ஊருக்கு எங்கள் அண்ணன் பையனோட காது குத்து ஃபங்க்ஷனுக்காக கிளம்பிட்டுருக்கேன். ஸோ கெட் ரெடி வித் மீயும் நான் மேக் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன், என்னோடய அவுட்ஃபிட்டை காட்டுறதுக்கு, என்னோடய மேக்கப்பை காட்டுறதுக்கு. பட் எனக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி டைம் இல்லை. ஸோ நாங்கள் அவசர அவசரமாக தான் கிளம்பிட்டுருக்கோம். ஸோ என்னோடய அவுட்ஃபிட்டை நான் ஃபுல்லாக காட்டுறேன், எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எது உங்களுக்கு என்னோடய அவுட்ஃபிட்டில் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக சொல்லணும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூ பண்ணுங்கள். சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகாக தான் இருக்க போகுது. ஏன்னா எல்லா ரிலேட்டிவ்ஸையும் நம்ம ஒன்றா பார்க்க போகிறோம். ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணலாம். பாய், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்படி தான் இருக்குது என்னோடய அவுட்ஃபிட். எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சாரீ எப்போ வாங்கினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எங்கள் அக்காவோட வீடு கிரகப்பிரவேசம் ஃபங்க்ஷனுக்காக வாங்கினது. அன்றைக்கி ஒரு வாட்டி வேர் பண்ணியிருந்தேன். அடுத்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வேர் பண்ணுறேன். இதை கட்டினாலே எனக்கு ஒரு ஹாப்பி ஃபீல் வருது. எனக்கு அன்றைக்குமே அப்படி தான் இருந்துச்சு. அண்ட் then எனக்கு இப்போவுமே அப்படி தான் இருக்குது. I think இப்போ தான் பர்ஃபெக்டாக வேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். க லாஸ்ட்டாக வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு எனக்கு டைமே இல்லை, ப்ரீ ப்ளீட்டும் நான் பண்ணலை, திடீர்னு வேர் பண்ணியிருந்தேன். பட் இப்போ ப்ரீ ப்ளீட் பண்ணி வேர் பண்ணியிருக்கேன்.
டைம் ஆயிடுச்சு, எனக்கு சாப்பிட கூட டைம் இல்லை. எங்கேயாச்சும் கிளம்பணுன்னாலே எனக்கு இந்த மாதிரி தான் ஆயிடுது.
எப்பயும் போல் எங்கேயும் போகிற மாதிரி தான். அக்கா ஃபேமிலி, எங்கள் ஃபேமிலி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா தான் காரில் கிளம்பியிருக்கோம். பசங்க நாங்கள் எல்லாமே சேர்த்து. பாப்பாவுக்கு வந்து பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு எடுத்த ஃப்ராக் தான் போட்டிருந்தேன். அவளுக்கு அது ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அது வேறு ரொம்ப பெருசாக இருந்தது, கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஏன்டா இந்த ட்ரெஸ் போட்டோம் பாப்பாவுக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு யோசிக்க வச்சுருந்தது. அதுக்கப்புறம் அங்கே போய் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஆல்டர்னேட் ட்ரெஸ்ஸும் எடுத்து வச்சுருந்தேன், அங்கே போய் மாற்றிக்கலாம் அப்படின்னு. ஸோ இப்போ நாங்கள் எங்கள் ஊருக்கு ரீச் ஆயாச்சு. எங்கள் ஊர் பக்கத்துலேயே தான் பா அண்ணா அவங்க ஊரும்.
கோயில் குலதெய்வம் அப்படின்னாலே பொதுவாக எங்கள் ஊர் பழக்கம் படி ஊருக்கு வெளியே இருக்கும், ஊரோட ஸ்டார்டிங்கில் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் இப்போது இங்கேயுமே எங்களோட க சா குலதெய்வமும் எங்கள் அண்ணா அவங்களோட குலதெய்வமும் ஒன்றே மாதிரி தான். ஆனால் என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் ஃபார்மாலிட்டிஸ்லாம் வேறு வேறு மாதிரி இருக்கும். அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. வீட்டில் எங்கள் அண்ணி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து கொஞ்சம் நார்த் இந்தியன் இவங்க. அதனால் இவங்களுக்கு நம்ம லாங்குவேஜ் புரியாது. சும்மா நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச அரைகுறை இங்கிலீஷில் தான் கான்வர்சேஷன் எங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கும். இருந்தாலும் பட் ரொம்ப ஸ்வீட்டான பர்சன். ரியலி எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டராக இருக்காங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. வேறு ஸ்டேட்லேருந்து வந்தவங்க அப்படின்ற ஒரு ஃபீலே இல்லை. ரொம்ப கம்ஃபர்டபுளாக நம்மளோட மெர்ஜ் ஆகிட்டாங்க. நம்ம பொங்கலுக்குள்ளே போயிடலாம். இந்த மாதிரி தான் வீட்டில் இருந்து அந்த குண்டால வச்சு அனுப்புவாங்க. அந்த பொங்கல் எடுத்துகிட்டு வரணும், அவங்க தான் எடுத்துகிட்டு வரணும், மற்ற யாரும் எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்க. இங்கே சாமி தான் க இந்த மாதிரி சிலை வழி வழிபாடு தான். அது சாமி சிலை அந்த மாதிரிலாம் இருக்காது. இந்த மாதிரி கல் வச்சு இந்த மாதிரி வழிபாடு தான் இருக்கும் குலதெய்வம் அப்படின்னாலே. எங்களுக்கும் அப்படி தான். பட் எங்களது மரத்தடியில் அந்த மாதிரி இருக்கும். இன்னும் அதை இம்ப்ரூவ் பண்ணலை. இங்கே கொஞ்சம் நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ பிரசாதம்லாம் செஞ்சு அதை சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மொட்டை எடுத்து காது குத்துற ஃபங்க்ஷன் இது. ஸோ அந்த பாப்பாவுக்கு என்ன எவ்வளோ வயசாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு மாத குழந்தை. எனக்கு தெரிஞ்சு சயின்டிஃபிக்காகவும் ப்ரூவ் ஆனது வந்து நைன் டு லெவன் மந்த்ஸ்க்குள்ளே ஒன் இயர்க்குள்ளே இந்த பிறந்த முடியை எடுக்கிறது வந்து ரொம்ப நல்லது குழந்தைங்களோட ஹெல்த்துக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பிறக்கும்போது அந்த முடியோட அந்த பார்ட்டிகல்ஸில் தான் வந்து அந்த இதுவெல்லாம் இருக்கும். முடியை எடுத்ததுக்கப்புறம் தான் அவங்க ஹெல்த் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சயின்டிஃபிக்காகவும் சரி, நம்மளோட பாட்டி பா தாத்தா அவங்க சொல்கிற கதைப்படி பார்த்தாலும் ஒன் இயர்க்குள்ளே முடி எடுத்தால் குழந்தைங்க ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. இவன் அதுக்கெல்லாம் முன்னாடியே ரொம்பவே ஆக்டிவாக இருக்கான். ஒன்றுமே பண்ணல, சும்மா உட்கார வச்சதுக்கே எவ்வளோ அலப்பறை பண்ணுறான் பாருங்கள். சும்மா சிசர் வச்சு தான் கட் பண்ணாங்க. அதுக்கே அவ்வளோ கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி எல்லாரையும் பயமுறுத்தியாச்சு. எப்படிடா இவனுக்கெல்லாம் மொட்டை எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயந்தாச்சு. ஃபைனலி அவனுக்கு எப்படி எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் எடுத்தாங்க. அவங்க அம்மா இடுப்பில் உட்காந்துக்கிட்டே கா மொட்டை எடுத்துக்கிட்டா அவன். வாலு பையன். ஒரு விதத்தில் இதுவும் ரொம்ப நல்லது தான். ஏன்னா நம்மளுக்கு ஏற்ற மாதிரி குழந்தைங்க இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வளைஞ்சு நெளிஞ்சு கொடுத்து தான் அவங்கள ஒரு வழிக்கு கொண்டு வரணும். அவங்க மொட்டை எடுக்கிறவரும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக எடுத்துக்கிட்டாரு. இப்படி தான் உட்காரணும், இப்படி இருந்தால் தான் பண்ணுவேன் அப்படின்னு எதுவும் சொல்லாமல் அவனுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதுக்கேற்ற மாதிரி அவரும் வந்து மொட்டை எடுத்தாச்சு. குழந்தைங்கனாலே அப்படித்தானே. அது மொட்டையை எடுத்து சந்தனம்லாம் பூசி அவரை காது குத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. அவருக்கு தெரியல இப்போதைக்கு நம்மளை காது குத்தி அழ வைக்க போகிறாங்க அப்படின்னு அவருக்கு தெரியல. ஏதோ என்னமோ பண்ணுறாங்கன்னு ஜாலியாக உட்காந்துட்ருக்காரு. ஆனால் அவனை தொட்டாலே சிணுங்குறான். நிறைய பேரை பார்க்குறது, ரெண்டாவது குழந்தைய எல்லாரும் கை மாறி மாறி தூக்குறது, அதுவே அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் குழந்தை எவ்வளவோ பெட்டர். இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது எங்கள் அண்ணன்கிட்ட என்ன அப்படின்னா, குழந்தைங்க அழுதா அதுக்கு ஓவர் ரியாக்ட் பண்ணுவாங்க, ஓவர் சீன் போடுவாங்க, ஐயோ அழறாங்க ஆ ஓ அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ஓவர் ரியாக்ஷன் எதுவுமே இல்லாமல் காது குத்துனா அழதான் செய்வாங்க, வலிக்கும், நமக்கே வலிக்கும், குழந்தை அழாமல் எப்படி இருப்பான் அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவனை வந்து சமாதானப்படுத்தினதாக இருக்கட்டும். எனக்கு எஸ்பெஷலி எனக்கு எங்கள் அண்ணியோட ரியாக்ஷன்ஸ், அவங்க வந்து எங்களோட எல்லாம் மெர்ஜானது, அந்த குழந்தைய ஹேண்டில் பண்ணுற விதம், இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எந்த ஒரு ஓவர் ரியாக்ஷனும் இல்லாமல் கூலாக ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. ஐயோ குழந்தை அழறாங்க ஆ ஓ அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களோட ஃபார்மாலிட்டிஸை எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டு அவங்க ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணது எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. பரவாயில்ல அப்படின்ற மாதிரி. அவங்களோட இதுபடி நிறைய டிஃப்ரென்ஸாக இருக்கும், பட் நல்லா இருந்தது. அவங்க இதை வந்து ஏற்றுக்கிட்டு அவங்க நல்லா ஜாலியாக இருந்தது, எல்லாரோடையும் மெர்ஜானது, அது நல்லாவே இருந்துச்சு. மொட்டை எடுத்து காது குத்துனதுக்கப்புறம் எங்கள் தாய் மாமா அவர் மாலை போட்டுட்ருக்காரு. எல்லா பிளேஸ்லேயுமே அவர் ஒருத்தர் இருந்துட்டாருன்னா அந்த ஃபங்க்ஷன் ஃபுல்ஃபில் ஆகிடும். நிறைய ஃபங்க்ஷனுக்கு அவர் மிஸ் ஆயிடுவார், அதனாலேயே எங்களுக்கு அது ஒரு குறையாவே இருக்கும். எங்கள் மாமாவும் வந்திருந்தாங்க. ஸோ எல்லாருமே அங்கே அசம்பிள் ஆகிருந்தோம். இயர்லி ஒன்ஸ் எல்லாருமே நாங்கள் அசம்பிள் ஆகுறது நடக்கும். அதுவும் எங்கள் தாய் மாமானால தான் நடக்கும். அவர் தான் அரேஞ்ச் பண்ணுவார். ஒரு கெட் டுகெதர் மாதிரி எல்லாம் ஒன்றா வந்து சாப்பிட்டு அன்றைக்கி டே ஃபுல்லாக இல்லை ஒரு டூ டேஸ் அந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். இப்போ ஒரு ஒரு க லாஸ்ட் ஒரு ஒன் இயராகவே நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வருது. எல்லாத்துக்குமே எல்லாருமே வரோம், எல்லாரையும் அடிக்கடி நாங்கள் பார்க்குறோம். நிறைய கான்வர்சேஷன்ஸ் நடக்குது, நிறைய வந்து ஒன்றா இருக்கிற விஷயங்கள் வந்து மெமரிஸ்லாம் நாங்கள் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வரைக்குமே வந்து ஃபங்க்ஷன்லேயே எல்லாருமே இருந்ததுனால பெருசாக யாரும் யார்கிட்டயும் பேசிக்கல, டைம் இல்லை, எல்லாம் ஹரிபரியாக இருந்தாங்க அங்கே அது இதுன்னு. இதுக்கப்புறம் அந்த லன்ச் டைம், ஸோ வெளியிலேருந்து வந்தவங்களாம் சாப்பிட்லாம் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தோப்பில் தான் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா கோயில், மாந்தோப்பு, சுற்றி மாந்தோப்பு. ஸோ ஒரு மரத்தடியில் போய் நாங்கள் ஃபேமிலியாக எல்லாம் உட்காந்துட்டோம். உட்காந்து நல்லா கதையெல்லாம் அடிச்சுட்டு நான் பாப்பா கூட்டிகிட்டு இருந்தேன். மற்றவங்க எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்ன லன்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, எக் ரைத்தா, அதுக்கப்புறம் தொக்கு, கத்திரிக்காய் தொக்கு, இதுதான் வந்து லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க, அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு ஒரு கேனை, தண்ணி கேனை தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இங்கேயே எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு பாப்பா கூட்டுறதுக்கு டைம் இருந்தது. ஒயிட் ரைஸு, ரசம் சாதம் அதெல்லாமே கூட இருந்துச்சு. ஸோ பாப்பாவுக்கு நான் மோர் ஊற்றி அவளுக்கு அதை ஊட்டிகிட்டு இருந்தேன். இவங்களுக்கு பசிக்குதுன்னு சொல்லி இங்கேயே சாப்பிட்டாங்க. அங்கே பந்தி வந்து தனியாக நடந்துட்டு இருந்துச்சு. அங்கே சமியாலாம் போட்டிருக்காங்கல்ல, அங்கே பந்தி தனியாக நடந்துட்டு இருந்தது. நான் வந்து லேட் ஆனதுனால நான் சாப்பிடல. சுரேஷ் மாமா இவங்க எல்லாம் அங்கே பரிமாறிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள்லாம் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். அங்கேயும் போயிட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாமே எல்லாம் ஒன்றா அரேஞ்ச் பண்ணி ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துக்கும் நாங்கள் எல்லாருமே வரோம். எல்லா ஃபங்க்ஷனுமே எல்லாரையும் எல்லோரும் அட்டன் பண்ணுறோம். பட் ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கவே முடியல. எங்கள் ஃபேமிலி ரொம்ப பெருசு, எல்லாரையும் நிற்க வச்சு எடுத்தோன்னா நிறைய ஃபோட்டோஸ் இருக்கும், நிறைய மெமரிஸ் இருக்கும். எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணவே முடியல. ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு இடத்துல இருக்காங்க. சே சேர்த்து வச்சு ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கணும் நானும் ஒரு ஒரு ஃபங்க்ஷன்லேயும் நினைக்கிறேன். பட் அது நடக்கவே மாட்டேங்குது. எங்கள் அண்ணனை பார்த்தீங்களா, மீசையை முறுக்கு அப்படின்னு சொல்லி ஸ்டைல்லாம் காட்டிகிட்ருக்காரு. எப்படி இருந்தாலும் அழகந்தான்.
எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நான் சாப்பிடும்போது இவங்க எல்லாமே பேலன்ஸில் இருந்தாங்க. மற்றவங்க சாப்பிட்டாலும் நான் அவர் எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்லான்னு உட்காந்தோம். ஆல்மோஸ்ட் எல்லாருமே சாப்பிடாதவங்களாம் லாஸ்ட்டு பந்தி இதுதான். நாங்கள் உட்காந்து எல்லாம் ஒன்றா உட்காந்து ஃபன் பண்ணிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஃபங்க்ஷன் இதோட முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிறது வந்து நார்மல் கேஷுவலான ஒரு விலாகாக தான் இருக்கும். இங்கேருந்து உங்களுக்கு பார்க்கணும்னு நினச்சிங்க, என்னென்ன பண்ணேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டினியூ பண்ணிக்கலாம். அங்கே மாந்தோப்புன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, நிறைய மாம்பழம் இருக்குது ஆல்ரெடி. இருந்தாலும் அந்த பக்கம் திருட்டு மாங்காய் வேணும் அப்படின்னு சொல்லி மாமா பண்டுவை அந்த ஃபென்சிங்கை தாண்டி இறக்கி விட்டார். செருப்பு கூட போடல குழந்தைய. அவங்க பெரியப்பா சொன்ன உடனே அப்படியே இறங்கிட்டான். ஒரு மாம்பழம் வந்து கொஞ்சம் லைட்டாக பழுத்து இருந்துச்சு, எனக்கு அது வேணும் அறுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் மாமா. அவனும் எதுவுமே சொல்லாமல் போய் இறங்கி போய் அந்த மாம்பழத்தை எடுத்துகிட்டு வந்தான். என்னதான் இருந்தாலும் இந்த திருட்டு மாம்பழம்லாம் சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து நாங்கள் ஸ்கூல் டேஸில் ஃபீல் பண்ணியிருக்கோம். மாந்தோப்புலாம் தாண்டி தான் நாங்கள் ஸ்கூல் போவோம். அந்த மாதிரி டைமில் எதெல்லாம் இந்த பக்கம் இருக்கோ, ரோட் சைடாக இருக்கோ அதெல்லாம் பறித்து சாப்பிட்ருக்கோம். ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி ஒரு திருட்டு மாங்காவை பறிச்சிருக்காரு மாமா. பட் நாங்கள் அங்கே எதுவும் சாப்பிடல, ஜஸ்ட் பறிச்சார் அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது அவர் சாப்பிட்டாரா என்ன அப்படின்னு தெரியல, நோட் பண்ணலை நாங்கள். இந்த மாலையை வந்து பாப்பா போட்டுக்கிட்டு கழட்டவே இல்லை, எனக்கு வேணும்னு சொல்லி எடுத்து எடுத்து அவளே போட்டுக்கிட்டா. ஸோ நாங்களும் அப்படியே விட்டாச்சு. ஸோ ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு, நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். நைட்டு வந்து டின்னர் முடிச்சுட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சரி அம்மா வீட்டுக்கு ஒரு விசிட் பண்ணிடலாம் அப்படின்னு நான் சொன்ன மாதிரி ஃபுல் சரௌண்டிங், எங்கள் மாமியார் வீடு, எங்கள் பாட்டி வீடு, எங்கள் அம்மா வீடு எல்லாமே ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே தான் இருக்கும். அதனால் ஒரு வாட்டி போனால் எல்லா இடத்துலையுமே நாங்கள் விசிட் பண்ணிடுவோம். அதனால் அம்மா வீட்டுக்கு போய் ஒரு விசிட் போட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் லன்ச் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மணி போல் நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கேருந்து ஈவினிங்காக ரிட்டன் வந்து நைட்டு டின்னர் முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி வந்து கொஞ்ச நேரம் அம்மா வீட்டில் ரெஸ்ட் எடுத்திருந்தோம். எடுத்துகிட்டு ஈவினிங்காக ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கிளம்பியிருந்தோம். அப்போ எடுத்த கிளிப்பிங் தான் இது. அப்போது எங்கள் அக்காவும் கொஞ்சம் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தா, நானும் அவளும் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம். வீட்டுக்கு இங்கே வந்ததுமே காஃபி வச்சு கொடு அப்படின்னு சொன்னதுக்கு அக்கா டீ டீ போட்டிருந்தா. அவளை கொஞ்சம் வெறுப்பேற்றிட்டு இருந்தோம், போ வா அப்படின்னு சொல்லி. அதனால தான் எல்லோரும் சிரிச்சிட்ருக்காங்க. வந்த உடனே பசங்களுக்கு நல்லா டயர்ட், அதனால் அவங்க நல்லா தூங்கிட்டாங்க. டீ போட்டு குடிச்சிட்டு எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அடுத்து ஒரு ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் இன்னொரு அதான் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணி இவங்கெல்லாம் டயர்டில் தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து அன்னைக்கு ஃபுல்லாக அந்த கதை இந்த கதைன்னு எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து உட்காந்து அமைதியாக கேட்டுட்டு இருந்தோம். முடிச்சுட்டு ஒரு ஏழரை அந்த டைம் எட்டு போல் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவங்க அவங்களுக்கு தேவையானதை ச போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். நானும் எங்கள் சித்தி பொண்ணு ஹேமா, அக்கா தான், ஆனால் அக்கான்னு எப்பயும் கூப்பிட்டதில்லை. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு அன்றைக்கி நைட்டு டின்னரை முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இவ்வளோ தான் விலாக். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you guys, bye.